அனைவருக்கும் வணக்கம். மகாதேவி சித்தர் பீடம் தியான பயிற்சி மற்றும் தியான சிகிச்சை மையம். இப்போ நாங்கள் வந்து பெரம்பலூர் மாவட்டம் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஆலயத்தில் இருக்கோம். இது சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது ஆலயம் வந்து சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஆலயம். இது வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்தோட வந்து சம்பந்தப்பட்ட ஒரு ஆலயம். மதுரையில் வந்து கண்ணகி வந்து மதுரையை எரித்த பிறகு மன அமைதிக்காக அலைந்து கொண்டு இருக்கும்போது இந்த இடத்துல வந்து அம்பாள் வந்து மன அமைதி பெற்றாங்க அப்படின்னு ஒரு புராணம் சொல்லுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் ஆலயம் இருந்துச்சாம். செல்லியம்மனை வந்து ஒரு மந்திரவாதி வந்து தன்னுடைய கட்டுக்களால் வந்து செல்லியம்மனை கட்டி அவங்கள வந்து வதம் செஞ்சதா செஞ்சிட்டு இருந்திருக்காரு அந்த மந்திரவாதி. அதை வந்து அம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்த பிறகு செல்லியம்மன் வந்து அம்பாள் கோரிக்கை கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து மலையில் பெரியசாமிகிட்ட போயிட்டு இருங்க ஐயாட்ட, நான் மந்திரவாதி வரட்டுமா அவனை நான் சம்காரம் பண்ணிடுற மாதிரி அம்மா மதுரகாளியம்மன் சொல்லிட்டு செல்லியம்மன் வந்து மலையில் பெரியசாமி இருக்கிறதுக்கு போனதாகவும், இங்கே வந்து மதுரகாளியம்மன் வந்து அந்த மந்திரவாதியை வந்து சம்காரம் பண்ணதா ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் வந்து நான் பெரியசாமிகிட்டே நான் இருந்துடுறேன் ஐயன்னுட்டு, இங்கே வந்து நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி செல்லியம்மன் வந்து மதுரகாளியம்மன்ட்ட சொல்லுங்க. மதுரகாளியம்மன் வந்து இன்னமும் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூலவரில் வந்து அபிஷேகம் ஆரத்தி பண்ணும்போது முதல்ல செல்லியம்மனுக்கு மேற்கமாக காமிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் மதுரகாளியம்மனுக்கு ஆரத்தி காமிப்பாங்க. அது ஐதீகமாகவே இன்னும் நடந்துகிட்டே இருக்குது. அந்த அந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இங்கே பெரியசாமி, சோழமுத்து மற்றும் உங்கள் ஆவல் தெய்வங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிறது ஆதி மதுரகாளியம்மன். இது ஆதி மதுரகாளியம்மன். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கொங்காட கருப்பன், கொரப்பள்ளியான், காவல் தெய்வங்கள், சப்த கன்னிமார்கள் எழுவர் இருக்காங்க இல்லையா கன்னிமார்கள், அந்த கன்னிமார்கள், அப்புறம் கருப்பசாமி, மற்ற எல்லா காவல் தெய்வங்களுமே இங்கே வந்து இருக்கு. அங்கே வந்து இதுக்கு ப வடக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா சோளமுத்து, அரிஞ்சோலை, பஞ்சாயி இந்த மாதிரி தெய்வங்கள் இருக்கு. பெரியசாமியோட பாதம் இங்கே இருக்கிறது. அம்பாளுக்கு மேற்கு பக்கமாக பெரியசாமியோட பாதம் இருக்கிறதா அந்த இடத்துல வந்து விக்கிரகங்கள் வச்சு வழிபாடு நடந்துட்டு இருக்கு. ஐயன் பெரியசாமி ஆலயம் வந்து மலையடி வாரத்தில் இருக்கு. அதாவது மதுரகாளி அம்மனுக்கு மேற்கு புறம் மலையடி வாரத்தில் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் உள்ள இருக்கும். இந்த டிஸ்டன்ஸில் ஐயன் பெரியசாமி ஆலயம் அங்கே இருக்கு. அங்கே வந்து இன்னும் பூஜை நடந்துட்டு தான் இருக்கு. திங்கள் வெள்ளியில் வந்து அம்பாளுக்கு மதுரகாளி அம்மனுக்கு ரெகுலராக பூஜை நடந்து நட திறந்து அபிஷேகம் ஆரத்தி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா அங்கே பெரியசாமி ஆலயத்தில் வந்து சிறப்பு பூஜைகள்லாம் நடத்திறந்திருக்கும், சிறப்பு பூஜைகள்லாம் நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருந்துட்டு இருக்குது. இந்த ஆலய நம்ம ஆலயத்தோடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவாச்சூர் எல்லைக்குள்ள வரும்போது மாந்திரிகம் பலிதமாகாது. இது அம்பாளுடைய இது சிறப்பு, தனி சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா மாந்திரிகனாக கட்டுக்கு கட்டு பாதிக்கப்பட்டு இருந்த செல்லியம்மனை கட்டி வச்சிருந்தான் இல்லையா மாந்திரிகன், அவனை வந்து சம்ஹாரம் பண்ணி மாந்திரிகத்துக்கு இடம் இல்லை, சிறுவாச்சூர் எல்லையில மாந்திரிகம் பலிதமாகாது. இது ஒரு பெரிய விஷயம் இங்க இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை சுத்தி பார்த்தீங்கன்னா எல்லாமே இயற்கையான மரங்கள், மலை, இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது. இந்த அம்பாளுடைய அம்பாள் ஆலயம் மிக சிறப்பாக நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. இது வந்து எங்களுடைய குல தெய்வம், எங்களுடைய மூதாதையர்கள் வழி வழியா வழிபட்ட குலதெய்வம். எங்களுடைய தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டன் வழி வழியா வழிபட்ட எங்களுடைய குலதெய்வ ஆலயம் இது. இந்த ஆலயத்துல திருமண தடை, தீராத வியாதிகள் தீருது. மற்ற ஏவல் பிள்ளை சூனி இந்த மாதிரி இருந்தால் கட்டுக்கள் இருந்தால் உடஞ்சிருது. செல்வ செழிப்பு கம்மியாக இருக்கும் போது வந்தால் செல்வ செழிப்பு வருது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்குது. அம்பாளுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். நீங்களும் வந்து மதுரகாளியம்மன் ஆலயத்துக்கு வந்து அம்பாளுடைய அருளை பெற வேணும். நன்றி.